வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது நம்முடைய தமிழில் நிறைய சொற்கள், சொற்களஞ்சியமே அது இருக்குது. அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சொற்களை பேசும்போது ஒரு மாதிரியும் எழுதும்போது ஒரு மாதிரியும் வந்து நம்ம பயன்படுத்துவோம். இதில் வந்து நிறைய இடங்களில் இலக்கணப்படி பிழைகள் வரும். அப்படிப்பட்ட பிழைகளை நம்ம தவிர்த்து கொண்டால் வருங்காலத்தில் கூடிய சந்ததிக்கு நம்ம தமிழை ஒரு பிழையில்லாத தமிழாக கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த காணொலி நான் உருவாக்கியிருக்கேன். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுசாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சுவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சுவரில் சின்ன ரா வரணுமா பெரிய ரா வரணுமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். அப்படி தெரியாமல் கூட நிறைய பேர் வந்து எழுதிட்டு போவாங்க. நம்ம பேசும்போது எப்படின்னா பேசிட்டு போகலாம், ஆனால் எழுதும்போது எழுத்து வழக்கில் அப்படிப்பட்ட பிழைகளை நம்ம பண்ணக்கூடாது. உதாரணமாக வந்து சுவரில் கடைசியாக முடியக்கூடிய அந்த இரு இருக்கு இல்லையா, அது சின்ன இர்ரா பெரிய இர்ரா, சின்ன ரா போடணுமா பெரிய ரா போடணுமா, உங்களுக்கு புரிகிற மொழி நடையிலே சொல்கிறேன். இலக்கணப்படி பார்த்தீங்கன்னா இடையின ரகரமா வல்லின ரகரமா எது வரணும் அப்படின்றது சரியாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தணும். சரி, எது சரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இடையின ரகரம் போட்டு எழுதுறது தான் சரியானது. அதாவது நாம் பேசும்போது சுவர் என்பதில் ரெண்டு விதமான ரகரங்களை நாம் பயன்படுத்தி அப்படி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு வந்து பேசலாம். ஆனால் எழுதும்போது இடையின ரகரத்தை மட்டும்தான் நாம் ஈற்று எழுத்தாக பயன்படுத்தணும். இப்போ உதாரணமாக வந்து இந்த இடத்தில் சுவர் எழுப்பினார் அப்படின்னு சொல்கிறாங்க வச்சுங்களேன். இப்போ இந்த இடத்தில் சுவர் எழுப்பப்பட்டது, இந்த இடத்தில் இருந்த சுவர் இடிக்கப்பட்டது அப்படின்லாம் எழுதும்போது அந்த இடத்துல ஈர் பயன்படுத்துகிறோம் அல்லது சுவர் அப்படின்னு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், சின்ன ரகரம் அதாவது இடையின ரா போட்டு தான் நாம் எழுதணும். அதே மாதிரி சுவரை இடித்தார்கள், சுவரை கட்டினார்கள், சுவற்றை கட்டினார்கள், சுவற்றை இடித்தார்கள், இப்படி நம்ம பயன்படுத்தணும். இதில் சுவரை அப்படின்றது சரியா, சுவற்றை அப்படின்றது சரியா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுவரை அப்படின்னு தான் நம்ம எழுதணும். சுவர் கூட்டல் ஐ, அதாவது ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த மாதிரி நம்ம வேற்றுமை உருபுகளோடு சேர்த்து பயன்படுத்தும் போது சுவரை என்று தான் எழுத வேண்டும். சுவற்றை அப்படின்னு ஒரு சொல் வராது, அப்படி எழுதக்கூடாது. அதனால் சுவற்றை கட்டினான், சுவற்றை இடித்தான், சுவற்றில் கிறுக்கினான், சுவற்றில் எழுதினான் அப்படிலாம் போய் எழுதக்கூடாது. சுவரில் கிறுக்கினான், சுவரில் எழுதினான், சுவரில் வரைந்தான் அப்படின்னு தான் நம்ம எழுத்து வழக்கில் பயன்படுத்தணும். எழுதும்போது இந்த மாதிரி தப்பில்லாமல் நம்ம எழுத பழகி கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்முடைய தமிழ் மொழியை பிழையில்லாத ஒரு மொழியாக பயன்படுத்தக்கூடிய தலைமுறையாக நாம் இருப்போம். அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் நம்ம தமிழை ஒரு நல்ல தமிழாக கொண்டு போய் சேர்க்க முடியும். சரி, அடுத்தது வயிறு -வயிற்றில் எது சரி?
வயிறு -வயிற்றில் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்த தொடங்கும்போது முதல்ல வந்து இலக்கணப்படி இது என்ன அமைப்பில் இருக்குன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது குற்றிய லுகரம் அப்படின்ற ஒரு வகை சொற்கள் இருக்குது. குற்றிய லுகரம், குறுகிய ஓசையுடைய உகரம். அதாவது ஊ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த எழுத்து ஒவ்வொரு எழுத்துக்கும் மாத்திரை இருக்குது. ஒரு அரை மாத்திரை, கால் மாத்திரை, ஒரு மாத்திரை, இந்த மாதிரி வந்து அளவெடுக்கும் போது 2 மாத்திரை, அதுக்கும் மேலே மாத்திரைகள்லாம் வந்து தமிழில் வந்து ஒவ்வொரு எழுத்துக்குமே நம்ம தமிழ் அறிஞர்கள், இலக்கண அறிஞர்கள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த மாத்திரை அளவில் கூட்டுறது குறையிறது அப்படின்றது எல்லாமே இருக்கும். இப்போது ஊன்றது முழுமையாக ஒலிக்கும் போது அதுக்கு ஒரு மாத்திரை, ஊ அப்படின்னு போகும்போது நெடிலாகும்போது 2 மாத்திரை, இதே ஊ வந்து குறையும் போது அரை மாத்திரையாக மாறும், ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக மாறும். அப்படி அந்த கூடுறது குறையிறத வெவ்வேறு சொற்கள் கொண்டு நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி நம்முடைய தமிழ் இலக்கண அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி குறுகிய ஓசையுடைய உகரம் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த குற்றியல் உகரம் அதில் நிறைய வகைகள் இருக்குது. குறிப்பாக நெடில் தொடர் குற்றியல் உகரம், உயிர் தொடர் குற்றியல் உகரம். இந்த ரெண்டில் வரக்கூடிய சொற்களில் இட்டு இரு, அதாவது வல்லின ரகரம், இந்த ரெண்டும் பயன்படுத்தி அது வரும்போது அங்கே வரக்கூடிய ஒற்று ரெட்டிக்கும். அதாவது அந்த சொல்ல இருக்கக்கூடிய ஒற்று ரெட்டித்து வரும் அப்படின்றது விதி. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆடு கூட்டல் கால், ஆட்டுக்கால். இப்போ நம்ம உண்மையாக எழுதணும்னா ஆடு கூட்டல் கால், ஆடு கால் அப்படின்னு தான் எழுதணும். ஆடு கால்னால் வந்து அது பொருள் வந்து தப்பாயிடும். ஏன்னா ஆடக்கூடிய கால் அப்படின்னு ஆகிடும். நம்ம ஆட்டினுடைய காலை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா ஆட்டுக்கால் சூப்பு அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன். அப்போது அங்கே நம்ம ஆடை குறிக்கிறோம். அந்த இடத்துல நம்ம ஆடு கூட்டல் கால், ஆடு கால் என்று எழுதினால் ஆடக்கூடிய கால் அப்படின்ற பொருளில் வந்துடும். அதாவது உயிரினத்தை குறிக்காமல் அதனுடைய ஒரு உறுப்பை சொல்லக்கூடியதாக அமைஞ்சிரும். அப்போ எப்படி எழுதணும் அப்படின்னா இந்த ஆடு அந்த டூ இருக்கு இல்லையா, அது அதில் இருக்கக்கூடிய இட்டு கூட்டல் ஊதான டூ, அந்த டூவில் இருக்கக்கூடிய இட்டு என்கிற அந்த ஒற்று வெளியே வந்து ரெட்டிக்கும். ஏற்கனவே டூவில் இட்டு கூட்டல் ஊ டூ, அங்கே ஒரு இட்டு இருக்குது. மறுபடியும் இன்னொரு இட்டு அது பக்கத்தில் வரும். எளிமையாக புரிஞ்சுக்கிறவங்களுக்காக, ரொம்ப இலக்கணத்துக்குள்ளே போல எளிமையாக புரிஞ்சுக்கிற மக்களுக்காக, எளிமையாக சொல்லுங்கன்றவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். அதனால் ஆ இட்டு ஆட்டு கூட்டல் கால், ஆட்டுக்கால் என்று வரும். அதே மாதிரி மாடு கூட்டல் தோல், மாடு தோல் வராது. மாட்டு கூட்டல் தோல், மாட்டு தோல், அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரக்கூடிய அந்த சொற்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இலக்கண பிழை இல்லாமல் நம்ம எழுதிக்கிட்டே வருவோம். அதே மாதிரி வரக்கூடிய ஒரு சொல் தான் வயிறு கூட்டல் இல், வயிறில் என்று வர வேண்டும். வயிறு கூட்டல் இல், வயிற்றில். இப்போ வயிறு அப்படின்னு சொன்னீங்களா, வா இ அந்த ரூ இருக்கு இல்லையா, அந்த வல்லின ரகரத்தோடு வரக்கூடிய அந்த ரூ இருக்கு இல்லையா, அது இரு கூட்டல் உ ரூ. அந்த இரு வந்து என்ன பண்ணும், ரெட்டித்து வயிற்று என்று வரும். அதுக்கு பிறகு என்னாகும், அதோட இல் சேர்ந்து வயிற்றில் என்று வரும். வயிற்றில் வலிக்கிறது, வயிறு வலிக்கிறதுன்னு எழுதக்கூடாது. வயிற்றில் வலிக்கிறது, வயிற்றில் குத்தினான், வயிற்றில் மீது ஏறி நின்றான். அதாவது வல்லின ரகரம் போட்டு தான் எழுதணும். அதுக்கு அடுத்தது எங்கே குத்துனா, எங்கே வந்து எழுதுனா, எங்கே வந்து உதைச்சான் அப்படின்லாம் வரும்போது வயிற்றில் அப்படின்னு நம்ம எழுதணும். அதுதான் சரியானது. இந்த ரெண்டு சொற்களில் வயிறில் அப்படின்னு எழுதலாம், இல்லை அது வயிற்றில் எழுதலாம். வயிறு அப்படின்னு மட்டும் நம்ம எழுதக்கூடாது. அதே மாதிரி கயிறு பிடித்தான், கயிறு கட்டில் அப்படின்னு நம்ம எழுதக்கூடாது. கயிறு கூட்டல் கட்டில், கயிறு கட்டில் அப்படின்னு நம்ம எழுதக்கூடாது. கயிற்று ஒற்று ரெட்டிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோமோ, நெடில் தொடர், உயிர் தொடர், குற்றியல் உகரங்கள் அந்த சொற்கள் வரும்போது அதில் இட்டு இரு என்கிற இரண்டு ஒற்றும் ரெட்டித்து வரும். அதனால் கயிறு கா இ ரு, ரூவில் பார்த்தீங்கன்னா இரு கூட்டல் உ ரூ இல்லையா, அதனால் அந்த இரு வந்து ரெட்டித்து கயிற்று கூட்டல் கட்டில், கயிற்று கட்டில், கயிறு கட்டில் நம்ம எழுதக்கூடாது. அதனால் வயிறு, கயிறு இந்த மாதிரிலாம் நம்ம எழுதக்கூடாது. என்ன எழுதணும் அப்போது? வயிறு, கயிறு, சுவர் அப்படிலாம் எழுதக்கூடாது. வயிற்றில் அல்லது வயிறில், சுவரில் என்று தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இப்படி இலக்கண பிழை இல்லாமல் நம்ம எழுத கற்றுக்கிட்டோம்னா நல்ல ஒரு தமிழை நம்முடைய தலைமுறையும் கற்றுக்கும், அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இதுபோல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல் இருக்குது. பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் web Tamil Nanban.